திருமாவளவன் என்ன இன்ஜினியரா இல்லை பிடெக் படித்தவரா?
ஒரு அரசியல் கட்சி தலைவர்.
சாதாரண அரசியல் கட்சியில் வேலை பார்க்கக்கூடியவர், போஸ்டர் ஒட்டி ஒவ்வொரு இடங்களுக்கு கூட்டமாக போய் ஜோல்னா பையை போட்டுக்கிட்டு காசு வசூல் பண்ணி அங்கே பேசினவர். இது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சப்ஜெக்டு. அதில் அவருக்கு என்ன நாலேஜ் இருக்குது? அதை கேட்பாங்களா இல்லையா மக்கள்?
ஆமாம்.
சார் நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்களே, இதில் என்னென்ன இருக்குது அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அவரால் முடியாது. சுவோ மோட்டோன்னு ஒன்று இருக்குது. யாரும் கேஸ் போடலைன்னா கூட தானாக முன் வந்து நீதிமன்றம் அவனை பிடிச்சி உள்ளுக்கு வைக்கலாம், கண்டெம்ட். அதை அவன் செய்ய மாட்டான். அதனால் எங்கள் எல்லாம் இந்தியாவில் ஒழுக்கமே கிடையாதுங்க. ஒழுங்கீனம், எங்கே பார்த்தாலும் ஒழுங்கீனம். அதனால் திருமாவளவன் போன்ற ஆட்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெல் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இவிஎம்ல அதில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அந்த படிப்பு படித்தவன், பிடெக் எம்டெக் படித்தவன், ப்ரோக்ராமிங் தெரிஞ்சவன் தான் அதில் பண்ண முடியும். பிஜேபிக்காரனை வச்சுக்கிட்டு அங்கே என்ன செய்ய முடியும்? எல்லாம் டோட்டல் நான்சென்ஸ். இப்போ தமிழிசை அம்மையார் இருக்காங்க. இப்போ அவங்க அந்த இவிஎம்மை பற்றி அவங்க என்ன தெரியும்? அவங்க படித்தது எம்பிபிஎஸ்ஸு. இதை இப்போ இதெல்லாம் A+B whole square தெரியாதவன் இதில் என்ன பேச முடியும்? அதனால் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் சும்மா எதன் உச்சநீதிமன்றம் அழகாக சொன்னான், சும்மா தேவையே இல்லாமல் நீ வந்து எல்லார் மீதும் அவநம்பிக்கையோடு இருக்காத.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் நிறுவனரும் முன்னாள் பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்தின் தலைவருமான திரு இளங்கோ பிச்சாண்டி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இரண்டு கட்ட தேர்தல் வாக்குப்பதிவும் வந்து முடிஞ்சிருக்கு. எதிர்கட்சிகள்லாம் வந்து இந்த இவிஎம் மேலே வந்து ஒரு நம்பகத்தன்மை வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்களே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவிஎம் மீது எழுப்பப்பட்ட சந்தேகங்கள் அனைத்துக்கும் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் திட்ட தெளிவாக ஒரு தீர்ப்பை கொடுத்தாச்சு. எப்போ? என்றைக்கோ இல்லை, இப்போதான்.
ஓகே.
போன வாரம் கொடுத்தாங்களா?
ஆமாம்.
அதில் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, எந்த நிலையிலும் நாங்கள் பழைய முறைக்கு போக மாட்டோம். No question of going back. பழைய முறைன்னு என்ன?
ஓட்டு.
ஓட்டுச்சீட்டு எடுத்து அதில் சக்கு சக்குன்னு குத்துறது, ஏன்னா அதுக்கு போக மாட்டோம். அப்போ இதில் நாங்கள் ஏன் தலையிடுறோம்னு சொன்னால், இதை ஏதாவது இம்ப்ரூவ் பண்ண முடியுமான்னு பார்க்குறோம். மற்றபடி இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, உச்சநீதிமன்றம் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்கவுங்க சுதேசியாக செயல்படுவாங்க. எனவே உச்சநீதிமன்றமானது நாங்கள் இதில் தலையிட்டு தேர்தல் நடைமுறைகளை நிறுத்த மாட்டோம், அதையும் சொல்லிட்டு மிக தெளிவாக சொன்னாங்க.
இந்த விவிபிஏடின்னு இருக்கு.
விவிபேட்
அதாவது ஒரு எம்பி தொகுதியில் 10 லட்சம் ஓட்டு போலாயிருச்சுன்னு வைங்க, அப்போ 10 லட்சம் விவிபிஏடி ஸ்லிப்பு வந்துடும். ஏன்னா ஒரு வாக்காளர் போடுவார், ஸ்லிப்பை பார்ப்பார். அப்போ 10 லட்சம் ஓட்டுன்னா 10 லட்சம் விவிபிஏடி ஸ்லிப். அப்போ அந்த ஸ்லிப்பை 10 லட்சத்தையும் எண்ணணும். உச்சநீதிமன்றம் முடியாதுன்னு சொல்லிட்டான். ஒரு நாளும் எண்ண மாட்டோம், இதெல்லாம் முட்டாள்தனம். ஏன்னா இதற்கப்புறம் இந்த விஷயத்தில் யாருக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அது நியாயமற்ற சந்தேகம், அறிவுடைமை இல்லாத சந்தேகம், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ இந்த விவிபேட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தேர்தலெல்லாம் ஒரே நாளில் எண்ணி முடிச்சிடுறாங்க. இந்த இயந்திரமெல்லாம் வராதுக்கு முன்னாடி எத்தனை நாட்கள் ஆகும் அந்த தேர்தல் எண்ணிக்கை நடைபெறதுக்கு?
வாக்குச்சீட்டு முறை இருக்கும்போது என்னன்னு சொன்னால், காலையில் ஓட்டு எண்ண ஆரம்பிப்பாங்க. தபால் ஓட்டு எண்ணிட்டு இந்த பெட்டி பெட்டியாக உடச்சி சீல் செக் பண்ணி எல்லாரும் ஓகே சொன்னோன்னு அதை எண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படியே எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன ஆகும்னு சொன்னால், சின்ன தொகுதியாக இருந்தால் அன்னைக்கு நைட்டு முடிவு தெரியும். கொஞ்சம் பெரிய தொகுதி 18 லட்சம் ஓட்டு போலாகுது அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் ஆகும். எனவே இதில் வந்து உடனடியாக கவுண்டிங் டைம் என்பது மிக அதிகமாக இருக்குது. எனவே தான் இப்போ இந்த எலெக்ஷனில் நம்ம என்ன பண்ணுறோம், கவுண்டிங் டைமை குறைக்கிறோம். இன்றைக்கி எப்படி கவுண்டிங் ரிசல்ட்டுன்னு ஒரு பட்டன் நீங்கள் அமுத்துனீங்கன்னா அவ்வளோ ரிசல்ட் வந்துடும்.
ரிசல்ட்
ஒவ்வொரு பூத் வாரியாக இன்னும் 100 பூத் இருக்குன்னா 100 பூத்துலேயும் 100 பூத் வாரியாக யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டுங்கிறது வந்துடும். அப்போது இதில் ஓட்டு எண்ணுவதெல்லாம் நேரம் ஆகாது. ஸோ கவுண்டிங் டைம் கன்சிடரபுளாக நம்ம இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் விவிபிஏடி என்னன்னு சொன்னால் பழைய இதை விட மோசமாகலாம் போகும் இல்லைங்களா? ஏன்னா அதெல்லாம் முட்டாள்தனமான கோரிக்கை, அதை அனுமதிக்கக்கூடாது. இப்படிப்பட்ட அறிவியலுக்கு எதிரான கோரிக்கைகளை வைத்து மனு போடுகிறவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் அபராதம் விதிக்க வேண்டும்.
இல்லை, அந்த இயந்திரத்தை வந்து ஹேக் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்துட்டு சொல்கிறாங்க இல்லையா, அது ஹேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
உலகம் அழிஞ்சாலும் சரி, ஈர 74 லோகம் அழிஞ்சாலும் சரி, இந்திய தேர்தல் ஆணையம் பயன்படுத்துகின்ற மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை யார் எவராலும் ஹேக் பண்ண முடியாது. எந்த கடவுளாலும் ஹேக் பண்ண முடியாது. அல்லாஹ், இயேசு, கர்த்தர், ஐயப்பன், கிருஷ்ண பரமாத்மா, சிவபெருமான், முருகக் கடவுள், காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, யார் வந்தாலும் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய பயன்படுத்துகின்ற இவிஎம் ஹேக் பண்ண முடியாது. ஏன்னா 1982 இந்திரா காந்தி அம்மா பிரதமராக இருக்கும்போது இந்த தேர்தல் ஆணையம் இதை கொண்டு வருது, இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன முடிவு அன்னைக்கு எடுத்தாங்கன்னு சொன்னால், இந்தியாவில் மக்கள் தொகை அதிகம், எனவே தப்பு வந்துடக்கூடாது. அப்போ தப்பு வராமல் இருக்கணும்னா நாம் நெட்வொர்க்கில் கனெக்ட் பண்ணக்கூடாது. இந்தியாவுடைய இவிஎம் வந்து not connected to any network, அது ஸ்டாண்ட் அலோன்னு சொல்கிறோம். இது என்னுடைய கால்குலேட்டருங்க, சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் கால்குலேட்டர். இப்போ இதில் ஏதாவது நீங்கள் இதில் ஒரு ப்ளக் போட்டு சேர்க்க முடியுமா?
முடியாது,
ஒரு வைஃபையோ ஒரு ப்ளூடூத்தோ ஏதாவது சேர்க்க முடியுமா?
வாய்ப்பில்லை.
முடியாது. ஏன்னா ஸ்டாண்ட் அலோனாக இருக்குது. அதே மாதிரி இந்தியாவுடைய இவிஎம் ஃபுல்லாக ஸ்டாண்ட் அலோன். நீங்கள் ஒன்று
இல்லை, இவிஎம் மிஷினில் அது ஒரு சிப் இருக்குது, அதை ஹேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க, சிப்பை ஹேக் பண்ண முடியாதுங்க தானே இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
அதாவது இதை வந்து மைக்ரோ கண்ட்ரோலர்னு நாம் சொல்லுவோம். இது என்ன கால்குலேட்டர் சொன்னேன். இதில் என்ன இருக்குது? Micro processor.
micro
இவிஎம்ல என்ன இருக்குது?
Controller.
Micro controller. Micro processor 1000 வேலையை செய்யும். மைக்ரோ கண்ட்ரோலர் அசைன்டு டாஸ்க், இடப்பட்ட கட்டளையை மட்டும் அது செயல்படும். அப்போ அந்த மைக்ரோ கண்ட்ரோலரில் நாம் என்ன பண்ணுறோம்? அந்த சிப்புன்னு சொல்கிற முடியாது, ஓடிபி ஒன் டைம் ப்ரோக்ராமபிள். அதை அதில் வச்சு எரிச்சிருவாங்க. எரிச்சிருவாங்கன்னா தீ வச்சு கொடுத்துறதா அர்த்தம் பண்ணிக்காதீங்க. It will be burnt. அது திரும்ப யாரும் அதை மாற்ற முடியாது, அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அது பாருங்கள், அதில் என் லேப்டாப் இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இந்த லேப்டாப்பில் இ பிரான்னு ஒன்று இருக்குது. இ பிரான்னு என்ன அர்த்தம்? Erasable, programmable, read only memory. அப்போ என்னுடைய லேப்டாப்பில் இருக்கக்கூடிய அந்த இ பிரானை எரேஸ் பண்ணலாம், வேறு ப்ரோக்ராம் எழுதலாம். என்னுடைய லேப்டாப் மட்டும் இல்லை, எனி ஒரு லேப்டாப் ஜென்ரல் பர்பஸ் எல்லாமே அப்படி தான். ஆனால் இவிஎம்ல அதை செய்ய முடியாது. ஏன்னா இங்கே ஒன் டைம் ப்ரோக்ராமபிள். எழுதும்போது என்ன பண்ணியிருக்கானோ அவனை தான், அதை யாராலும் மாற்ற முடியாது. சரி, இப்போ மூணாவது தேர்ட் ஜென்ரேஷன் இவிஎம்லலாம் என்ன பண்ணிட்டான்னா, நீங்கள் ஏதாவது அதை கைப்பற்றி அதில் ஏதாவது வில்லங்கம் பண்ண முயற்சித்தா அது வேலை செய்கிறது நின்றும். ஸோ அவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடு டிசைனில் பண்ணியிருக்கோம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சேஃப்கார்டு பண்ணியிருக்கோம். ஒரு இடத்துக்கு எது போகுதுன்னு கடைசி வரைக்கும் சொல்ல முடியாது. ரேண்டமைசேஷன்னு சொல்கிறது, ஃபஸ்ட் ரேண்டம்
ஆனால் இவிஎம்ஐ கொண்டு வந்த அமல்படுத்திய நாடுகள்லாம் வந்து இப்போ அதுலேருந்து பின்வாங்கி இருக்கிறதா சொல்கிறாங்க இல்லையா?
இல்லை. ஒரு சில நாடுகள் பின்வாங்கியிருக்காங்க. ஜெர்மனியில் அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் இவிஎம் பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லியிருக்கு. ஏன்னு சொன்னால் அவங்க இதில் அதை ஹேக் பண்ணிட்டாங்க.
இந்தியாவில் உள்ளது தனித்துவமானது, இது ஸ்டாண்ட் அலோன், இது யார் வந்தாலும் ஹேக் பண்ண முடியாது. எனவே அந்த அடிப்படையில் பார்க்கணும். இப்போ அமெரிக்காவில் வந்து யாருமே கல்யாணம் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் வாழலை, புருஷன் பொண்டாட்டி 3 வருஷத்தில் விவாகரத்து பண்ணிடுறான், எனவே நாமும் அதே மாதிரி விவாகரத்து பண்ணணுமா இல்லையா என்று சொன்னால் அது எவ்வளவு தப்போ அதே மாதிரி தப்பு தான் இது.
இல்லை,
இதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது. அவங்க வந்து அவங்க வச்சிருக்கிறது என்னென்னா எல்லாம் இன்டர்நெட் மூலமாக போகும். அப்போ யார் வேணால் ஹேக் பண்ணலாம். இப்போ நம்ம நெட்வொர்க்கில் கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா என்ன ஆகும்? சான் பிரான்சிஸ்கோவில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு இங்கே லயோலா காலேஜில் உள்ள அந்த இவிஎம்மை ஹேக் பண்ணுவான். இப்போ அமெரிக்க அதிபர் தேர்தல் நடக்குதுன்னு வைங்க, நான் ஹேக் பண்ணுவேங்க அதை. அதுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும். ஏன் ஹேக் பண்ணணும்னா எக்கச்சக்கமாக பணம் வேணும். நான் என் சொந்த பணத்தை போட்டு செலவு பண்ண முடியாது. ஆனால் இந்தியாவில் ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய இவிஎம்களை யார் எவராலும் ஹேக் பண்ண முடியாது. இது 1000 முறை நிரூபிக்கப்பட்ட உண்மை.
உச்சநீதிமன்றமே வந்து இதை ஹேக் பண்ண முடியாதுன்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், மற்ற கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வந்து குளறுபடி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
திருமாவளவன் என்ன இன்ஜினியரா இல்லை பிடெக் படித்தவரா?
ஒரு அரசியல் கட்சி தலைவர்.
சாதாரண அரசியல் கட்சியில் வேலை பார்க்கக்கூடியவர், போஸ்டர் ஒட்டி ஒவ்வொரு இடங்களுக்கு கூட்டமாக போய் ஜோல்னா பையை போட்டுக்கிட்டு காசு வசூல் பண்ணி அங்கே பேசினவர். இது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சப்ஜெக்டு. அதில் அவருக்கு என்ன நாலேஜ் இருக்குது? அதை கேட்பாங்களா இல்லையா மக்கள்?
ஆமாம்,
சார் நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்களே, இதில் என்னென்ன இருக்குது அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அவரால் முடியாது. ஏன்னா திருமாவளவன் சொன்னார், அவர் சொன்னார், அதுக்கெல்லாம் எந்த வேல்யூவும் கிடையாது.
இந்த நீதிமன்றம் இவ்வளோ சொல்லியதுக்கு அப்புறம் இது போன்ற தலைவர்கள்லாம் சொல்லும் போது கண்டெம்ப்ட் ஆஃப் the court ஆகாதா இதெல்லாம்?
கண்டெம்ட் ஆஃப் the court தான். இந்தியாவில் என்ன பண்ணுவான், அதை அப்படியே கண்டுக்காமல் விடுவான். சுவோ மோட்டோன்னு ஒன்று இருக்குது. யாரும் கேஸ் போடலைன்னா கூட தானாக முன் வந்து நீதிமன்றம் அவனை பிடிச்சி உள்ளுக்கு வைக்கலாம், கண்டெம்ட். அதை அவன் செய்ய மாட்டான். அதனால் எங்கள் எல்லாம் இந்தியாவில் ஒழுக்கமே கிடையாதுங்க. ஒழுங்கீனம், எங்கே பார்த்தாலும் ஒழுங்கீனம். அதனால் திருமாவளவன் போன்ற ஆட்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்கனாக்க, அந்த இவிஎம் தயாரிக்கிற அந்த பெல் நிறுவனம் அந்த இதில் வந்து பாஜக தலைவர்கள்லாம் அதில் இருக்காங்க, இயக்குநர்களாக இருக்காங்கன்றத ஒரு வாதமாக வைக்கிறாங்க.
இருந்தால் என்னங்க, ஒரு பெல் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இவிஎம்ல அதில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அந்த படிப்பு படித்தவன், பிடெக் எம்டெக் படித்தவன், ப்ரோக்ராமிங் தெரிஞ்சவன் தான் அதில் பண்ண முடியும். பிஜேபிக்காரனை வச்சுக்கிட்டு அங்கே என்ன செய்ய முடியும்? எல்லாம் டோட்டல் நான்சென்ஸ். எந்த ஒரு நிறுவனத்துலேயும் பொதுத்துறை நிறுவனத்தில் மற்ற வெளியில் உள்ள இருந்து அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்கெல்லாம் வந்து இதாக எடுப்பாங்க. அதுக்காக அவங்க அதில் போய் தலையிடுறாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? இப்போ அது படிச்சிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமா.
சொல்லுங்கள். இப்போ தமிழிசை அம்மையார் இருக்காங்க. இப்போ அவங்க அந்த இவிஎம்மை பற்றி அவங்க என்ன தெரியும்? அவங்க படித்தது எம்பிபிஎஸ்.
ஆமா.
இதை இப்போ இதெல்லாம் A+B whole square தெரியாதவன் இதில் என்ன பேச முடியும்? அதனால் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் சும்மா எதன் உச்சநீதிமன்றம் அழகாக சொன்னான், சும்மா தேவையே இல்லாமல் நீ வந்து எல்லார் மீதும் அவநம்பிக்கையோடு இருக்காத. மூட நம்பிக்கைன்னு உண்டு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
மூட அவநம்பிக்கைன்னு ஒன்று உண்டு. மூட நம்பிக்கைன்னா மூடத்தனமாக எதையும் நம்புறது. மூட அவநம்பிக்கைன்னா மூடத்தனமாக எதையும் நம்பாமல் இருக்கிறது. நெயில் ஆம்ஸ்ட்ராங் 1969 சந்திரனில் போய் இறங்கிட்டார். இங்கே பல பேர் நம்பலையே, அது எப்படிங்க இறங்க முடியும்? சந்திரன் கடவுள், சிவபெருமான் தலையில் இருக்கான், அவன் எங்கே போய் அங்கிட்டு காலை வைப்பான் அப்படிலாம் அத்தனை பேரும் சொல்லிட்டு கிடந்தான். சந்திரனை தொட்டது என்று மனித சக்தி, சரித்திரத்தை மீறியது மனித சக்தி, இந்திரன் தான் விண்ணாட்டின் அரசன் என்ற இலக்கணத்தை திருத்தியது மனித சக்தின்னு அன்னை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடினார். எனவே இதெல்லாம் வந்து நீங்கள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீது அவநம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் முற்றிலுமாக அவர்கள் எந்த விதமான அறிவும் இல்லாதவர்கள். அதான் வந்து உண்மை.
இந்திய நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்தியவர்களுக்கு இந்த பக்க விளைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒண்ணு வெளியாயிருக்கு. உண்மையிலே அந்த தடுப்பூசி செலுத்தியவர்களுக்கு பக்க விளைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கொரோனா 2019 வந்துச்சு.
ஆமா.
2021 ஜனவரி மாதம்னு நினைக்கிறேன். நாம் அப்போ தான் தடுப்பூசி வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறோம். இல்லை, இந்தியாவில் ரெண்டு ஊசி, நிறைய ஊசி இருக்குது, ரெண்டு ஊசி பிரதானம்.
ஆமா.
ஒன்று கோவிஷீல்டு, இது வந்து இங்கிலாந்தில் உள்ள ஒரு கம்பெனியோட டைஅப் போட்டு அவன் உண்டாக்குன ஃபார்முலாவை நாம் விலைக்கு வாங்கி சீரம் இன்ஸ்டியூட் இருக்குல்ல பூனால, அங்கே வச்சு தயாரித்தோம்.
ஆமா.
அதான் கோவிஷீல்டு. கோவிஷீல்டு நம்ம சொந்த தயாரிப்பு கிடையாது. அதுக்கப்புறம் நரேந்திர மோடி என்ன பண்ணார்னா, சொந்தமாக நீங்கள் வேக்சினை உண்டாக்கணும்னு சொல்லி பாரத் பயோடெக் நிறுவனத்தை கூப்பிட்டு அதுக்கு வேண்டிய உதவிகள் செஞ்சு கட்டளையிட்டு அவங்க கோவேக்சின் அதை உண்டாக்குனாங்க. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த ஊசியை போட்டாருன்னு சொன்னால் கோவேக்சினை தான் போட்டார். இந்தியாவின் சுதேசி தயாரிப்பு. அப்போ அது கிளினிக்கல் ட்ரையல் கூட முழுமையாக முற்று பெறலை. ஹிந்து என்றாம் வந்து நான் போட மாட்டேன், நான் கோவிஷீல்டு தான் போடுவேன்னு போட்டார்.
இப்போ இதில் இந்தியாவில் என்னென்னா எவ்வளோ போட்டிருக்கோம் நம்ம சொல்லுங்கள். 215 கோடியிலிருந்து 220 கோடி வரைக்கும் நம்ம அத்தனை டோஸும் சேர்த்து போட்டிருக்கோம். First dose, second dose, booster dose, எல்லா வயது பிரிவுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தம் 220 கோடி டோஸ். இந்த அளவுக்கு உலகத்தில் எந்த நாட்டிலையாவது போட்டிருக்காங்களா சொல்லுங்க?
இல்லை.
ஆச்சா. அதுக்கப்புறம் இதுக்கு எவ்வளவு செலவாச்சு? எல்லாம் இலவசம். சாதாரணமாக ஒரு பெண்களுக்கு ஏதாவது ஒரு சலுகை பண்ணிட்டு ஓசியில் தானே போற நீ என்று கேட்கக்கூடிய ஈனத்தனம் வந்து அங்கே இந்தியாவில் கிடையாது. அதனால் அவர் என்ன பண்ணார், இந்த மாதிரி கோவாக்சின் தயாரித்து கோவிஷீல்டு தயாரித்து அதை அனைவருக்கும் இலவசமாக. அப்போ இலவசமாக கொடுத்தாங்கன்னா யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க, எவ்வளோ பேருக்கு? இந்தியன் பாப்புலேஷன் 140 கோடி. இந்த இந்தியன் பாப்புலேஷனில் இந்த மருந்தை பொறுத்த மட்டும் 12 வயசு ஆனால் நீங்கள் அதை செலுத்தலாம். 12 வயசு கீழே உள்ள பையனுக்கு செலுத்தக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா அதில் 88% ஆஃப் the eligible population அவன் வந்து அதை வாங்கிட்டு போயிட்டான், அவனுக்கு செலுத்தப்பட்டிருக்குது. 88% பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் இதுக்கு எவ்வளோ செலவாச்சுது? இந்த தடுப்பூசி தயாரித்து இந்திய மக்களுக்கு 220 கோடி டோஸ் போடுவதற்கு பல வெளிநாடுகளுக்கு, வறுமையின் குடியில் வாடக்கூடிய பல வெளிநாடுகளுக்கு இலவசமாக அனுப்பணுமே. எல்லாம் சேர்த்து 35,000 கோடிங்க. 35,000 கோடி இதுக்கு செலவாயிருக்கு. யோசிச்சு பாருங்க. அப்போ இந்திய பொருளாதாரம் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கும் நீ யோசிக்கணுமா இல்லையா? 35,000 கோடி செலவழித்து அத்தனை நாடுகளுக்கு அனுப்பி, இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ ஏன் வந்து பக்க விளைவு வருதுன்னு சொன்னால், ஒரு தடுப்பூசி தயாரிக்கப்பட்டு அது வந்து வெளியில் வரணும்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா 3 வருஷம் அதில் பக்க விளைவு இல்லை, இதை இந்த தடுப்பூசியை உட்கொண்டால் உங்களுக்கு வந்து இரத்த உறைதல் ஏற்படாது, எந்த பக்க விளைவும் ஏற்படாது, அலர்ஜிக்கெல்லாம் எதுவும் ஏற்படாது என்று சான்றிதழ் பெறணும்னா 3 வருஷம். இங்கே கோவிட் வந்து 2019 வந்துருச்சு, உலகம் முழுக்க பரவி. அப்போ அதுக்கு உடனடியாக மருந்து கொடுக்கணும். 3 வருஷம் கழிச்சுன்னு சொன்னால் எப்போ? இப்போ தான் ரெடி ஆகிருக்கும். அப்போ 3 வருஷம் கழித்து அந்த மருந்து நீங்கள் பயன்படுத்தலான்னா அவ்வளோ பேரும் செத்தே போயிருப்பான். எனவே எல்லா மருந்துக்கும் தற்காலிக லைசன்ஸ் தாங்க. எல்லா மருந்துக்கும் எமர்ஜென்சி யூசேஜ் தான்.
ஓகே.
அமெரிக்காவில் மருந்து தயாரிச்சால ஃபைசர் கம்பெனிக்காரன், மாடர்னா கம்பெனிக்காரன், அவன் தயாரித்து சூப்பருங்க. அவன் வந்து என்ன பண்ணான், மெசஞ்சர் ஆர்என்ஏ டெக்னாலஜியில் தயார் பண்ணான், அதுக்கு நோபல் பரிசு கொடுத்துட்டான். ஆனால் அதுவும் தற்காலிக அந்தஸ்து தான். எனவே எந்த மருந்துக்கும் 100% பெர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. அப்படி உலகத்தில் அப்படி மருந்து கிடையாது.
குட்டி முதலாளித்துவம் நினைக்குது சூப்பர் பர்ஃபெக்டாக ஒன்று வேணுங்க, அது என்ன பண்ணாலும் நமக்கு வரக்கூடாதுன்னா நீ இந்த உலகத்தில் வாழ முடியாது. எந்த பேராசிட்டிமால்னு ஒரு மருந்து இருக்குது, காய்ச்சல் வந்தால் சாப்பிடணுமா இல்லையா, அது பேய்த்தனமான பக்க விளைவு அதில் உண்டு.
ஆமாம்,
டோலோ 650ன்னு ஒன்று கொடுக்குறான், குரோசின்னு ஒன்று கொடுக்குறான். அப்போது எல்லா மருந்துகளும் பக்க விளைவை கொண்டிருப்பவை. அப்போ இந்த பக்க விளைவு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கணும். லண்டன் நீதிமன்றத்தில் அவன் என்ன சொன்னான்? மருந்து கம்பெனி தயாரித்தவன், ஐயா இருக்கிறது உண்மைதான், ஆனால் அபூர்வத்திலும் அபூர்வமாக rarest of the rare, rarest of the ரேர்னா என்னன்னு கேட்குறாரு ஜட்ஜி. ஐயா 1,00,000 பேருக்கு ஒருத்தருக்கு வரலாம் பக்க விளைவு, இல்லை 10 லட்சம் பேருக்கு 2-3 பேருக்கு வரலாம், இதுதான். எனவே இதை பொருட்படுத்த முடியுமா சொல்லுங்க?
முடியாது.
இப்போ எந்த ஒரு மருந்துமே அது தடுப்பூசின்னு இல்லை, சாதாரண காய்ச்சலுக்கு மருந்து, சளிக்கு மருந்து, வயிற்று வலிக்கு மருந்துன்னு இருந்தால் கூட அந்த மருந்தை தயாரித்து கொண்டு வரும்போது அதில் ஆபத்து எவ்வளவு இருக்குது, நன்மை எவ்வளவு இருக்குன்னு பார்ப்பான். ஆபத்து 0, நன்மை 100ன்னு எந்த மருந்தும் உலகத்தில் இது வரைக்கும் கிடையாது.
இல்லை, இந்த நேரத்தில் இந்த மருந்து வந்து பக்க விளைவை ஏற்படுத்தும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
இது முடிஞ்சு போச்சே, எந்த பக்க விளைவையும் ஏற்படுத்தலையே. 220 கோடி பேருக்கு போட்டதில் எத்தனை பேருக்கு பக்க விளைவு வந்துருச்சு? இல்லை, நாம் தயாரித்த கோவாக்சின் இருக்கு பாருங்க, உலகத்தில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளில் மிக மிக குறைவான பக்க விளைவை கொண்டது நம்முடைய கோவாக்சின். இன்னும் உலக சுகாதார கழகம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான். ஏன்னா இன்னைக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்தியாவில் எலெக்ஷன் வருது, பலவிதமான சக்திகள் வந்து இந்திய தேர்தலை சீர்குலைக்க, இங்கே உள்ள ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த செய்வான். அதனால் அவன் செஞ்சிருக்கான். எல்லாம் முடிஞ்சு போச்சே, யாரும் சாவலையே. 1,00,000 பேருக்கு ஒரு ஆளுக்கு அந்த ரத்த உறைதல் ஏற்படுதுங்கிறதுக்காக இந்த மருந்தை பயன்படுத்தாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? 1,00,000 பேரில் 10,000 பேர் செத்து போவான். ஏன்னா உங்களுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? நீங்க அந்த மருந்தை பயன்படுத்தி தான் ஆகணும். இப்போ அதை விடுங்க, மற்ற நீங்க உணவு உட்கொள்றீங்க சார், அதில் பக்க விளைவு இல்லையா சொல்லுங்க?
நிச்சயமா இருக்கு.
இப்போ உருளைக்கிழங்கு சாப்பிட்றீங்க, அப்போ என்ன சொல்கிறான் நம்ம சித்த வைத்திய டாக்டர், இப்போ உருளைக்கிழங்கு சாப்பிடாத, அதில் என்னென்ன வில்லங்க இருக்குது சொல்கிறானா இல்லையா? எனவே உணவோ மருந்தோ தடுப்பூசியோ எதுவாக இருந்தாலும் பக்க விளைவு இருக்கும். அது எத்தனை பேரை பாதிக்குதுங்க தான் இங்கே கேள்வி. அப்போது ரேரஸ்ட் ஆஃப் the rare, 1,00,000 பேரில் ஒரு ஆளை பாதிக்கும், 10 லட்சம் பேரில் 2-3 பேரை பாதிக்கும் என்று சொல்லுகிற போது அதை யாரும் முட்டாள்கள், அடிமுட்டாள்களை தவிர மீதி யாரும் பொருட்படுத்த மாட்டாங்க.